அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அத்தி மரத்தை குறித்து நம்ம வாசிக்க கேட்டோம். அன்னைக்கு ஆரம்பிச்ச தேடல் இன்னைக்கு வரைக்கும் உங்க முன்னாடி நான் வந்து உட்கார்ந்திருக்க வரைக்கும் அது நடந்துகிட்டு தான் இருந்திருக்கு. அப்படி என்ன ஃபாதர் அதுல இருக்கு அப்படின்னா, சுருக்கமா சொல்றேன். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அத்திமர ஓமை ஒண்ணு சொல்றான். அதான் நீங்க ஞாயிற்றுக்கிழமை வாசித்திருப்பீங்க. அத்தி மரத்தை இன்னொரு இடத்துல சபிக்கிறாரு. உடனடியாக கண்ணுக்கு முன்னாடி அது இலையெல்லாம் உதிர்ந்து அது சபிக்கப்பட்ட மரமாக மாறுகிறது. நத்தானியேல், இயேசுனுடைய சீடர்களுடைய அழைப்பு, அந்த அழைப்புல நத்தானியேல் அழைக்கும் போது ஆண்டவர் சொல்றார், நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும் போதே நான் உன்னைய பார்த்துட்டேன் அப்படிங்கிறார். இதுக்கு மேல நீங்க இன்னும் கூடுதலா பாத்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சிலுவையே அத்தி மரத்துலதான் செய்யப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு தேடலுக்குள்ளதான் இந்த காணொளி முடிய போகுது. அதுக்கு முன்னாடி தொடக்க நூல்ல ஆதாம் ஏவாள் அந்த பாவத்தை செய்த பிறகு, கனியை தின்ன பிறகு அவர்கள் அத்தி மரத்து இலையால் தங்களை மூடிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பழைய ஏற்பாட்டுல தொடக்க நூல்ல வாசிக்கிறோம். அப்ப இந்த அத்தி மரத்துக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவைக்கும் ஏதோ இருக்குதா இல்லையா அப்படிங்கிற அந்த தேடலோடு பயணிக்கும் பொழுது நிறைய விடயங்களை என்னால காண முடிந்தது. குருமடத்துல கூட நான் இதெல்லாம் படிக்கல, உண்மையை சொல்லணும் அப்படின்னா. இப்பொழுது உங்களுக்காக அந்த தேடலை ஆரம்பிக்கும் பொழுது நிறைய விடயங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது எல்லாத்தையும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால காணொலிக்கு நீங்க கடைசி வரைக்கும் நீங்க பார்த்தாதான் உங்களுக்கு நல்லா புரியும். இல்ல அப்படின்னா புரியாது. கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் காணொலிக்கு முதல் முறையாக வாரீங்க, விவிலிய தேடலை குறித்து உங்களுக்கும் ஒரு தேடல் இருந்தது அப்படின்னா என்னோடு இணையுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களை, விவிலியத்துல பனைமரம் சொல்லப்பட்டிருக்கிறது, கேதுரு மரம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒலிவ மரம் சொல்லப்பட்டிருக்கிறது, திராட்சை செடி சொல்லப்பட்டிருக்கிறது, இன்னும் எத்தனையோ மரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பா தொடக்க நூல்ல வாழ்வின் மரம், நன்மை தீமை அறியக்கூடிய மரம், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. கரெக்ட் தானே? இந்த இதோடு அதிகமாக பேசப்பட்ட ஒரு மரம் அத்தி மரம் இருக்கலாம். எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு அர்த்தம், ஆழமான ஒரு சிம்பாலிக் மீனிங் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அப்ப அத்தி மரத்தை குறித்தான் இந்த காணொலியில நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அத்தி மரத்தை ஏன் சபித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம இதை பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு இறைமகன், ஒரு கடவுள், அவர் ஏன் ஒரு மரத்தை சபிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா அவர் தேடி போறாரு, ஆனா அங்கு என்ன இல்ல, கனி இல்ல. கனி இல்லைன்னு மரத்தை சபிச்சிருவாரா அப்படிங்கிற அந்த கேள்வி இன்னைக்கு நிறைய பேருக்கு வரும். அதுவும் ஒருவேளை நமக்கு தோணலாம், அது இலைகளா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ இலைகள் வந்து ஒருவேளை அது சீசன் இல்லாம இருந்திருக்கலாம். சீசன் இல்லாம இருந்திருக்கும் பொழுது எப்படி ஃபாதர் பழம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்பது நியாயமான ஒரு கேள்வி. ஆனா அத்திமரத்தை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல அதுல காய் தான் வரும், அதுக்கப்புறம் அது கனியாகும். இந்த காயையும் கனியையும் மறைப்பதற்கு தான் அங்க இலைகள் இருக்குமா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்து இல்லையா? ஆமா, குறிப்பாக இந்த ஸ்பிரிங் டைம் மார்ச் ஏப்ரல் மாதத்துல அந்த காலத்துல அந்த மரம் இலையோடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதுக்குள்ள பழம் இருந்திருக்கணும். ஆனா பழம் இல்லை. அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை சபிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மேலும் நீங்க அதனுடைய தொடர்ந்து நீங்க வாசித்தீங்க அப்படின்னா தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை செய்திருக்கிறார். ஒரு டெமோ காமிக்கிறார். ஏன்னா அதுக்கு அடுத்த பகுதியில் என்ன சொல்லுதுன்னா, நீ நம்பிக்கையோடு இருந்த அப்படின்னா அந்த மலையை தூக்கி கொண்டு போய் அங்க கடலுக்குள்ள போ அப்படின்னா அது கடலுக்குள்ள அது போகும். அந்த அளவுக்கு உன்ட நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த டெமோ தான் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இதற்கான விளக்கத்தை கொடுக்கிறார்கள். ஆனா எனக்கு ஒரு கேள்வி, இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒரு டெமோ காமிக்கணும் அப்படின்னா ஒரு ப்ரொடக்டிவா தானே செய்யணும், ஒரு நல்லதை தானே செய்யணும், ஒரு நேர்மறையானதானே செய்யணும். அதை ஏன் எதிர்மறையா செய்கிறார் அப்படிங்கிற அந்த கேள்வி அங்கு வருகிறது. அப்பதான் எனக்கு அதுல ஒரு தேடல்ல ஒரு கிடைத்த விடை என்ன தெரியுமா? இந்த அத்தி மரம் செல்வ செழிப்பாக இலையோடு தழையோடு இருக்கின்ற இந்த அத்தி மரம் யாருக்கு அடையாளமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும். பரிசேயர்கள் சதுசேயர்கள் அப்படின்னா அந்த இன மக்கள் மட்டும் இல்ல, நம்மளும் தான். டெய்லி கோயிலுக்கு போறோம், டெய்லி ஜெபமாலை படிக்கிறோம், டெய்லி திருப்பலியில பங்கெடுக்கிறோம். வெளியே பாத்தீங்க அப்படின்னா பக்காவா ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்குவோம். இன்னும் கூடுதலா நம்ம ஆட்கள் நான் ஒரு கேத்தலிக் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி நம்ம பெருமையா சொல்வது உண்டு. ஆனா உள்ளுக்குள்ள நம்முடைய வாழ்க்கையில கனி இல்ல, நம்மளால அமைதியை கொடுக்க முடியல, நம்மளால பிறரை மன்னிக்க முடியல, பிறரை ஏற்றுக்கொள்ள முடியல, பிறருக்கு உதவ முடியல அப்படின்னா நீங்க கனி தர முடியாத இலை தழையோடு இருக்கிற அத்தி மரம் தான் அப்படிங்கிறத ஆண்டவர் இங்க சிம்பாலிக்கா சொல்றார். குறிப்பா ஆண்டவர் சொல்வது அங்க சதுசேயர்கள் பரிசேயர்களை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க முடிகிறது. இப்ப நமக்கு இங்க ஒரு கேள்வி வரலாம். என்ன கேள்வி? அப்ப ஆண்டவருக்கு அத்திமரனாலே பிடிக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இதை இங்க இப்படியே நிப்பாட்டிக்குவோம், அடுத்ததா போவோம். அதுதான் போன வார ஞாயிற்றுக்கிழமை நம்ம பார்த்த அத்திமர ஓமை. அத்திமர ஓமை நமக்கு சொல்லக்கூடிய பாடம் ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா, நீங்க மனம் திரும்புங்க, உங்களுக்கு காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தவக்காலத்துல இந்த நற்செய்தி நமக்கு கொடுத்ததனுடைய முக்கியமான நோக்கம், நமக்கு தவக்காலம் என்பது மீண்டுமாக மனம் திரும்ப நம்மை நாமே திருத்திக் கொள்ள கடவுள் கொடுத்த ஒரு அருளின் காலம், ஒரு எக்ஸ்ட்ரா கிரேஸ் இயர், ஒரு கிரேஸ் 40 டேஸ் அப்படிங்கிறத தான் அது நமக்கு சொல்லித் தருகிறது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அதுலயும் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த ஓமையில அந்த தோட்டக்காரருக்கு உரிமையாளர் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் கோவப்படுவார். என்ன சொல்வாரு? 3 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன்பா, ஒரு கனி கூட இந்த அத்திமரம் தரல, வெட்டி தூர போடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பணியாளர் வந்து சொல்லுவாரு, ஐயா ஒரு ஆண்டு எனக்கு கொடுங்க, நான் இன்னும் ஒருக்கா இதுக்கு வெட்டி நல்லா உரம்லாம் வச்சு தண்ணி ஊத்தி அதை எப்படியாவது கனிதர வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
இந்த பணியாளர் யாரு, இந்த உரிமையாளர் யாரு, ஓனர் யாரு அப்படின்னா, ஓனர் பழைய ஏற்பாட்டு கடவுள், தந்தை கடவுள். இந்த தோட்டக்காரர் யாரு அப்படின்னா புதிய ஏற்பாட்டு கடவுள், நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. தந்தை உடனடியாக பழி வாங்கி கொண்டிருக்கிறார், தவறு செய்வர்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்ல விரும்புறாரு? நான் உனக்கு இன்னும் கூடுதலா நேரம் கொடுக்கிறேன், உனக்கு இன்னும் அருளை கொடுக்கிறேன், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன், நீ திரும்பி வா அப்படிங்கிறதா இந்த அத்திமர உவமை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. தவக்காலத்துல இருக்கிறோம், நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த உவமை மிக தெளிவாக கொடுத்து விட்டது. அப்போ இப்பவும் உங்களுக்கு தோணலாம், எல்லாம் நெகட்டிவ் கைண்ட் ஆஃப் ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அத்தி மரத்து மேல வச்சிருக்கிறாரே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இப்ப தோணலாம். தோணுதா? தொடர்ந்து இணைந்திருங்க. நம்ம அப்படியே பழைய ஏற்பாட்டுக்குள்ள கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வருவோம். அன்பு மக்களே, பழைய ஏற்பாட்டுக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த அத்தி மரம் அல்லது அத்தி அப்படிங்கிற அந்த இடங்கள் எத்தனை இடங்களில் விவிலியத்தில் வருகிறது என்றால் 55 இடங்களில் வருகிறது. அது 40 பழைய ஏற்பாட்டுல, 15 புதிய ஏற்பாட்டுல. புதிய ஏற்பாட்டுல வரக்கூடிய இந்த அத்தி மரம் எல்லாமே நமக்கு ஒரு நெகட்டிவ் கொனடேஷனோட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை அணுகுகிறது போலதான் நமக்கு காட்சி கொடுக்கப்படுகிறது. இப்ப பழைய ஏற்பாட்டுல கடவுள் ஆதாம் ஏவாளை படைத்த பிறகு என்ன சொல்றாரு? இந்த ஏதேன் தோட்டம் ஃபுல்லா உங்களுக்கு தான் மக்களே, என்ஜாய் பண்ணுங்க, அனுபவிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு இல்லையா? நீங்க அதை பாதுகாத்துக்கிடுங்க எல்லாம் சொல்றாரு. ஓகே, எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவரு சொல்றாரு, அந்த தோட்டத்து நடுவுல 2 மரம் இருக்கும். ஒண்ணு வாழ்வின் மரம், இன்னொன்னு நன்மை தீமை அறியக்கூடிய மரம். அந்த நன்மை தீமை அறியக்கூடிய மரத்துல இருந்து நீ எதையும் சாப்பிடாத அப்படின்னு சொல்றாரு. சுருக்கமா நான் சொல்றேன். குறிப்பா பைபிள் வசனத்துல நான் கீழே கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீங்க முடிஞ்சா செக் பண்ணி பாத்துக்கோங்க. அப்போ அந்த நன்மை தீமை மரத்துல இருந்தா என்ன செய்யறாங்க? நம்ம ஏவாள் முதல் பெண் என்ன பண்றாங்க? சாத்தானால் சூழ்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டு அங்க அந்த கனியை எடுத்து சாப்பிடுகிறார்கள். அந்த சாப்பிட்ட பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். தொடக்க நூல் 3:7 தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் உடனடியாக அத்தி இலையை எடுத்து ஆடை செய்து அவர்கள் என்ன செய்யறாங்க? தைத்து தன்னுடைய நிர்வாணத்தை மறைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அங்க ஏவாள் கீழ்ப்படியாமல், கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அத்தி மரத்தினுடைய இலைகளை எடுப்பதற்கு முன்பாக நன்மை தீமை தரக்கூடிய அந்த மரத்திலிருந்து கனியை பறித்து சாப்பிட்டார்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப அத்தி மரம் அப்படிங்கிறது இங்க சொல்லப்படல. ஆனா நிறைய பேருடைய எண்ணம் எதுவாகத்தான் இருக்கிறது? நன்மை தீமையை அந்த மரம் வந்து ஒருவேளை அத்தி மரமாகத்தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. டைரக்டா எழுதல, இது எல்லாமே ஒரு கனெக்ஷனா கெஸ் பண்ணி அப்படியே கொண்டு வர்றதுதான். இந்த கனெக்ஷனை எந்த அளவுக்கு நம்ம கெஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்குது இல்லையா? சும்மா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிட முடியாது. அப்ப அப்படியே நீங்க எங்க வரணும் அப்படின்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அழைப்புக்குள்ள வரணும். முதல் சீடர்களை அழைக்கும் பொழுது நத்தானியலை அழைக்கிறார். நத்தானியலை அழைக்கும் பொழுது உங்களுக்கு நான் கீழே பைபிள் வசனம் கொடுக்கிறேன். அவர் வந்து எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அத்தி மரத்துக்கு கீழே இருக்கிறார். அதனால ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும் பொழுதே நான் உன்னை அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா உடனே இவரு போய் நீர்தான் மெஸ்ஸியா, நீர்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆயிருந்தாரு. ஆண்டவரும் அவரை தன்னுடைய சீடராக ஏற்றுக்கொள்கிறார். அப்ப இந்த அத்தி மரம் யூத கலாச்சாரத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கிறது மக்களை. அது எப்படி அப்படின்னா, யாரெல்லாம் மெசியாவுக்காக காத்திருந்தார்களோ அவர்கள் தியானம் செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னா அத்தி மரத்துக்கு கீழ்தான். இது யூகம் கிடையாது, இது உண்மை. அப்போ நன்மை தீமை அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் நம்ம மாத்தி போட்டோம்னா, அதான் இங்கிலீஷ்ல நீங்க பாத்தீங்கன்னா ட்ரீ ஆஃப் நாலேஜ்ன்னு தான் சொல்லியிருப்பாங்க. நாலேஜுக்கு என்ன ஒரு வார்த்தை? விஸ்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, நம்ம சொல்லலாம் விஸ்டம். அதாவது நான் ஞானம் பெற வேண்டும் அப்படிங்கிறதற்காக எங்க போய் அங்க யூதர்கள் இருந்து தியானம் செய்கிறாங்க, மெடிடேஷன் செய்யறாங்க. தோரா புத்தகம் முதல் 5 நூல்களை அவங்க வாசித்து மெஸ்ஸி எங்க பிறப்பாரு, எப்ப வருவாரு, இதே போல பல தேடல்களை அவங்க செய்யறது எல்லாம் எங்கேயா? அத்தி மரம். இந்த அத்தி மரமும் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தோட சேர்ந்து நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாத்தீங்கன்னா ஒரு விடயம் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். என்னது? போதி மரம், புத்தர் ஞானம் கண்ட மரம். அப்போ பௌத்த மதத்தை பொறுத்தவரையில போதி மரம் எப்படி ஞானத்தின் அடையாளமாக இருக்கிறதோ அதே போல யூதர்களை பொறுத்தவரையில அத்தி மரம் என்பது ஞானத்தின் அடையாளமாக இருக்கிறது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன்னா அது ரொம்ப அந்த இலைகள் ரொம்ப இதா இருக்கும்போது நல்ல குளிர்ச்சியா இருக்கும். அது ஒரு கோடை பாங்கான ஒரு பாலஸ்தீன நாடு. அங்கு வந்து அத்தி மரம் கீழே போய் உட்கார்ந்தா நல்ல நிழல் கிடைக்கும், எல்லாம் உண்டு, எல்லாம் ஓகே. ஆனா யூதர்களை பொறுத்தவரையில அவங்க தோரா வாசிக்கிறது, தியானம் செய்வது, ஆண்டவரை குறித்து அந்த கலந்துரையாடல்கள் செய்வது எல்லாமே அத்தி மரம். அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ ஏற்கனவே அத்தி மரத்துக்கு கீழ இருந்து நீ என்னைய தேடிக்கிட்டு இருந்த இல்லையா, அப்பவே உன்னைய பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நத்தானியேல் உடனே என்ன சொல்றாரு? ஏன்னா பிலிப்பு சொல்றாரு, நான் மெசியாவை பார்த்துட்டேன், இறைவாக்கினர்கள் சொன்ன ஆளெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏய் நாசரேத்து ஊர்ல இருந்து நல்லது வரக்கூடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்ச ஆளு இயேசு கிறிஸ்து அத்தி மரத்துக்கு கீழ நீ பார்த்துட்ட அப்படின்னு சொன்னோன்னா ஃபுல் சரண்டர் ஆயிருந்தாரு. என்ன சொல்றாரு அதுக்கப்புறம்? ரபி, நீரே இறைமகன், நீங்க தான் சன் ஆஃப் காட், நீங்க தான் இஸ்ரேலுடைய அரசர் அப்படின்னு சொல்லி நான் யாரை தேடிட்டு இருந்தேனோ அது நீங்க தான் அப்படின்னு சொல்லி உடனடியா அவரு தன்னுடைய அந்த விசுவாச அறிக்கை அங்க சொல்றாரு. அப்ப அந்த அத்தி மரம் இது எல்லாமே நிறைய பொருளை உடையது. நான் சொல்வதெல்லாம் உங்களை கொஞ்சம் அப்படியே கொண்டு போனோம், ஒரு ஒருமுகமா கொண்டு போனோங்கிறதுக்காண்டி நிறைய இதை விட்டுட்டு தான் சொல்றேன். இன்னொன்னு எனக்கும் இன்னும் தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு இந்த அத்தி மரத்தினுடைய அந்த தியாலஜிக்கல் மீனிங் அப்படிங்கிறது நிறைய இருக்குது அன்பு மக்களே. அப்போ அப்படியே இங்க இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அத்தி மரம் என்பது ஒரு ஞானத்தின் அடையாளம், ஒரு நாலேஜ், ஒரு ட்ரீ ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அப்ப பழைய ஏற்பாட்டுல ட்ரீ ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறதையும் உடனடியாக அங்கு அத்தி மர இலையை எடுத்து, அத்தி இலையை எடுத்து அவர்கள் ஆடை தைத்து கொண்டார்கள் அப்படிங்கிறதுக்கும் கொஞ்சம் நம்மளால யூகிக்க முடிகிறது. அப்ப ட்ரீ ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறது யூதர்களை பொறுத்தவரையில ஒருவேளை அத்தி மரமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்மளால உணர முடிகிறது. இதுல இன்னும் கேள்விகள் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் வந்துன்னா கீழே எழுதுங்க, பார்க்கலாம் எந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலா திங்க் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சபித்த அந்த மரத்துக்கு வருவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சபித்த அந்த மரத்திற்கு பிறகு கரெக்டா அடுத்த வாரத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடுகள் ஆரம்பிக்கிறது, இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் நடக்கிறது. பொதுவாகவே ரோமர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மரத்துலதான் ஒருத்தனை அறையணும் அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்தை நம்மளால எங்கேயுமே பார்க்க முடியல. எங்கு அவர்களுக்கு மரம் கிடைக்கிறதோ அதை எடுத்து அவர்கள் அறைவார்கள். அதுல கள்வர்களை, கயவர்களை, கொலையாளிகளை, கொள்ளையர்களை அவர்கள் சிலுவையில் அறைவார்கள் அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. அப்ப ஒருவேளை எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இயேசு சபித்த அந்த அத்தி மரத்தை தான் என்ன பண்ணியிருக்கலாம், ரோமியர்கள் எடுத்து அதிலே அவர்கள் சிலுவையில அறைந்திருக்கலாம் அப்படிங்கிறதும் யூகம்தான், நிரூபிக்கப்படவில்லை. ஆனா என்னுடைய இந்த தேடல்ல ஒரு சில விடைகள் கிடைத்தது. அதை கொண்டு நம்ம கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது, ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே நிறைய விடயங்கள் இதே போல சொல்லியிருக்கிறேன். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இந்த கனெக்ஷன் எப்பொழுதுமே அந்த பழைய ஏற்பாட்டுல வெளிப்படுத்தப்பட்டது புதிய ஏற்பாட்டுல நிறைவேறும், பழைய ஏற்பாட்டுல தொடங்கப்பட்டது புதிய ஏற்பாட்டுல முடியும், பழைய ஏற்பாட்டுல ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது புதிய ஏற்பாட்டுல அதுக்கு தீர்வு கிடைக்கும். அப்ப நம்மளுடைய யூகத்தின் அடிப்படையில நீங்க நினைக்கலாம், என்ன ஃபாதர் நீங்க யூகம் பண்ண நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரைக்கும் பல இறையியலாளர்கள், பல விவிலிய அறிஞர்களுடைய யூகத்தை தான் நானும் அவங்களோடு இணைந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ அந்த பழைய ஏற்பாட்டுல தொடக்க நூல்ல ஒருவேளை ட்ரீ ஆஃப் நாலேஜ், நன்மை தீமை தரக்கூடிய அந்த மரத்துல இருந்து தான் கனிய ஏவாள் உண்டு, கீழ்ப்படியாமையால் ஏவாள் உண்டு பாவம் உலகத்திற்குள் வருகிறது. கொஞ்சம் அப்படியே இதை யோசிச்சோம் அப்படின்னா நம்ம எப்பவுமே சொல்லுவோம், பழைய ஏவாள் புதிய ஏவாள், பழைய ஆதாம் புதிய ஆதாம், அன்னை மரியா புதிய ஏவாள், புதிய ஆதாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்போ இங்கேயும் ஒரு மரம் இருக்குது, இங்கேயும் புதிய ஏவாள் இருக்கிறாங்க, புதிய ஆதாம் இருக்கிறாங்க. எங்க ஏதேன் தோட்டத்துல நடந்த மாதிரி கெத்செமனி தோட்டம் தாண்டி கல்வாரி மலையில இந்த விடயம் அரங்கேறுகிறது. அங்குங்க புதிய ஏதாம் ஒரு கனியாக மாறுகிறார். யாருடைய கனி? அன்னை மரியாளினுடைய கனி. அதனால நம்ம அருள் நிறைந்த மரியை ஜெபத்துல சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? உம்முடைய திருவயிற்றின் கனியும் பேறு பெற்றதே அப்படின்னு சொல்லுவோம்.
அப்கோர்ஸ் யா. அப்ப அன்னை மரியா அங்கு பழைய ஏற்பாட்டுல பழைய ஏவாள் கனிய வாங்குறாங்க, இங்கு புதிய ஏற்பாட்டுல மரத்துக்கு கனிய கொடுக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டுல பழைய ஏவாள் கீழ்ப்படியாமையால் பாவம் செய்கிறாங்க. இங்கு புதிய ஏற்பாட்டுல ஆதாமும் சரி ஏவாள் புதிய ஏவாள் அன்னை மரியாவும் சரி ஆமேன் என்று கடவுளுக்கு கீழ்ப்படிந்ததால் இவர்கள் அங்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிரச்சனையை இந்த ட்ரீ ஆஃப் நாலேஜ்ல நிறைவு செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ இந்த இடத்துல இருந்துகிட்டு கொஞ்சம் அப்படியே நத்தானியலுடைய இடத்துக்கு நம்ம போனோம். ஏன்னா அங்கதான் அத்திமரத்தை குறித்து ரொம்ப பாசிட்டிவா சொல்லியிருந்தேன். குறிப்பா பழைய ஏற்பாட்டுல செக்கரியா புத்தகம் 3:10 அத்திமரம் குறித்து ஒரு விடயத்தை பார்க்கிறோம். அங்கு அவர்கள் அத்திமரத்துக்கு கீழ் இளைப்பாறுதல் எடுப்பார்கள் அப்படிங்கிறது நான் வசனம் கீழே கொடுக்கிறேன். அப்ப பொதுவாகவே அத்திமரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விதமான ஒரு அடையாளத்துல தான் பைபிள்ல இருக்குது. அது ஏறக்குறைய ஒரு போதி மரத்துக்கு இணையானது யூதர்களுக்கு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்னேன். அதே போல ஒரு பீஸ், ஒரு கடவுளுடைய பிளெஸ்ஸிங், ஒரு ஆசீர்வாதமான இடம் அப்படிங்கிறத இன்னும் பல இடங்கள்ல நம்மளால பார்க்க முடிகிறது. இப்ப நத்தானியலுடைய அந்த விடயத்துக்கு வருவோம். நத்தானியல் இதை பிறகு ஆண்டவர்கிட்ட அப்படியே வியப்பா கேட்பாரு, எப்படி நீங்க இதை சொன்னீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரு, இயேசு கிறிஸ்து, இதுக்கே நீ வியப்படைஞ்சா எப்படி? இன்னும் வானதூதர்கள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இறை மகனின் மீது ஏறி இறங்குவதை நீ காண்பாய் அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய பின்புலம் எது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். யாக்கோபு பெத்தேல் அப்படிங்கிற இடத்துல ஒரு கனவு காண்பாரு. அந்த கனவுல வானதூதர்கள் மேலையும் கீழையும் இறங்கிக்கிட்டு இருப்பாங்க. இதை பின்புலத்தில் கொண்டுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டுல அதை சொல்றார். சரிதானே? இப்போ இங்க இருந்து நீங்க அப்படியே ஜம்ப் பண்ணணும். என்ன ஃபாதர் அங்க இங்கேயும் ஜம்ப் பண்ண வைக்கிறீங்க, ஏறக்குறைய உங்களை புரிய வைக்கிறேன்னு நினைக்கிறேன், குழப்பாம. அப்ப நீங்க இப்ப எங்க ஜம்ப் பண்ணணும் அப்படின்னா 1 தீமோத்தேயு 2வது பிரிவு 5வது இறைவார்த்தை. அங்கு நம்ம என்ன பார்க்கிறோம்னா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் இணைப்பாளர் யாரு அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான். நத்தானியலுடைய விடயத்துல அங்கு தெளிவா சொல்லப்படுகிறது, இந்த வானதூதர்கள் மேல இறங்குவது இறங்குவது என்னதுதான், கடவுளுக்கும் மனிதர்களுக்குமான இணைப்பாளர் நான் தான், நீ அதை உணர்வா அப்படின்னு சொல்றாரு. அது எங்க நிறைவேறுது அப்படின்னா கல்வாரி மலையில சிலுவையில நிறைவேறுது. அதனால இந்த சிலுவை ஒருவேளை நன்மை தீமை அறியக்கூடிய மரம். நீங்க இந்த சிலுவைக்கு முன்னால நீங்க ஜெபிக்கும் பொழுது it is a tree of knowledge, ஒரு ஞானத்தின் மரம். இந்த உலகத்தில் உள்ள தீமைகளையும் நன்மைகளையும் பகுத்தாய்வதற்கு இந்த சிலுவை கண்டிப்பாக நமக்கு பயன்பட்டு கொண்டு இருக்கிறது. நீங்க அதுக்கு முன்னாடி ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக விண்ணையும் மண்ணையும் இணைத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அந்த இணைப்பாளரில் நம்மளும் பங்கெடுக்கிறோம், ஆண்டவருடைய அருளை பெறுகிறோம். இது எல்லாத்தையும் நான் சேர்த்து தான் சொல்றேன். அதனால ஒருவேளை பழைய ஏற்பாட்டுல அந்த நன்மை தீமை செய்யக்கூடிய மரம் அத்திமரமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுல மாற்று கருத்துக்களும் இருக்குது. மாற்று கருத்துக்களை இப்ப நம்ம இங்க டிஸ்கஸ் பண்ணல. இது ஒரு விதமான ஒரு கருத்து, ஒரு தியரி. ஏன்னா அந்த அத்தி இலைகள் தான் அப்படின்னு சொல்லி தான் பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மரத்திலிருந்து அப்படிங்கிறது சொல்லப்படல. அத்தி மரம் அப்படின்னு சொல்லி இன்னொரு மரத்துல இருந்துன்னு சொல்லப்படல. அன்பு மக்களே, காணொளிக்கு உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நான் வரவேற்கிறேன். இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லல. ஏன்னா கத்தோலிக்க திருஅவையும் இதுவரைக்கும் எங்கேயும் சொல்லல. பல யூகங்கள் இருக்கிறது. ஒருவேளை இயேசு அறையப்பட்ட மரம் இந்த அத்தி மரமாக, அவர் சபித்த அந்த மரம் தான் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் அதை ஆண்டவர் பல விடயங்கள்ல சபிக்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. அதுல நான் உடன்படவில்லை. ஆனால் பழைய ஏற்பாட்டுல அந்த நடந்த அந்த ஏதேன் தோட்டத்துல நடந்த விடயமும் கல்வாரியில நடந்த விடயம் கண்டிப்பாக கனெக்ஷன் உண்டு. அது இப்படியும் ஒரு கனெக்ஷன் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தேடல்ல கிடைத்த ஒரு விடை. நீங்க இதை குறித்து என்ன சொல்றீங்க? உங்களுக்கு இதுல வேற ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பா கீழே பதிவு செய்யுங்க. கண்டிப்பா நான் வாசிப்பேன். உங்களுடைய எழுத்துக்களை நான் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். குறிப்பாக என்னை பின்பற்றுகிறோம் நிறைய நல்ல விடயங்களை எழுதுறீங்க. உண்மையிலே அதற்கான சிறப்பான வாழ்த்துக்கள். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.